சுவாமி சரணம், சுவாமி சரணமையப்பா. முப்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சபரிமலை நடை திறக்கப்பட்டு தரிசனம் செய்த பக்தர் கூறிய முக்கிய தகவல்.
இப்போ கேட்குதுங்களா?
ஆ கேட்குது சாமி.
நம்ம எந்த ஊர்லேருந்து இன்றைக்கி கிளம்புனீங்க இப்போ?
நாங்கள் தஞ்சாவூர்லேருந்து வர்றோம் சாமி.
சரிங்க. இப்போ இப்போ நிலக்கல் வந்து நிலக்கல்லேருந்து அப்படியே இப்போ பஸ் பிடிச்சி வந்துட்டீங்க.
ஆ ஆ ஆமாம், எருமேலி வந்து எருமேலியில் பேட்டை துள்ளிட்டு அதுக்கப்புறம் நிலக்கல் வந்து நிலக்கல்லேருந்து பஸ் ஏறி போனோம்.
சரிங்க இப்போ.
ஸ்பாட் புக்கிங்குக்காக இருக்கிறவங்க வந்து புக் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. நாங்கள் வந்து ஏற்கனவே புக் பண்ணியிருந்தோம்.
சரிங்க இப்போ.
அதனால டேரெக்டாக போயிட்டோம்.
சரிங்க இப்போ.
ஆனால் இன்னைக்கு வந்து அஞ்சு மணிக்கு தான் ஓப்பன் பண்ணுறதுன்னு சொல்லியிருந்தாங்க.
சரிங்க இப்போ.
கன்னிமூல கணபதியில் ஒரு மணிக்கு ஓப்பன் பண்ணுறது, ஆனால் சன்னதி வந்து அஞ்சு மணிக்கு தான் ஓப்பன் பண்ணுற மாதிரி சொல்லி இருந்தது.
சரிங்க இப்போ.
இருந்தாலும் அவங்க வந்து பதினொன்றரை மணிக்கெல்லாம் இன்றைக்கி காலையில் ஓப்பன் பண்ணிட்டாங்க கன்னிமூல கணபதியில்.
சரிங்க இப்போ.
அதுக்கப்புறம் நேராக அங்கே போயிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் வெயிட் பண்ணோம். நாலு மணிக்கு சன்னதி ஓப்பன் பண்ணிட்டாங்க.
சரிங்க இப்போ.
அப்போ ஓப்பன் பண்ணுறப்ப கூட்டம் அதிகமெல்லாம் கிடையாது சாமி, ஒரு நார்மலாக தான் இருந்தது. பார்க்கும்போது சாமியை நல்லபடியாக தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டோம்.
சரிங்க இப்போ.
நாங்கள் வந்ததுக்கு அப்புறம் கூட்டம் அதிகரிச்சுக்கிட்டே இருந்தது. இப்போ எல்லாம் ஃபுல்லாக கூட்டம் இருக்குது.
சரிங்க இப்போ.
இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு கண்ட்ரோல் பண்ணி போய்கிட்டு இருக்குது சாமி.
சரிங்க இப்போ. நீங்கள் நல்லா சாமி தரிசனம் பண்ணிட்டீங்களே?
ஆ நாங்கள் நல்லா சாமி தரிசனம் பண்ணோம். ஏன்னா அப்போ கூட்டம் கம்மியாக இருந்தது.
ஆமாம். சரிங்க. இப்போ க முதல் திறக்கும் போது கூட்டம் கம்மியாக இருந்திருக்கு.
ஆ ஆமாம்.
அதன் பிறகு அப்படியே சாமிகள் நிறைய வர ஆரம்பிச்சிட்டாங்க.
அது அதன் பிறகு ஃபுல்லாக இருக்குது. இப்போ இந்த அச்சங்கோயில், சரி அச்சங்கோயிலுங்கிற அதுக்கு முன்னாடி சபரி பீடம் இருக்கும் பாருங்க, அந்த அளவுக்கு அது வரைக்கும் கூட கூட்டம் இருக்குது.
ஓ, சபரி வீடு வரைக்கும் கூட்டம் இருக்குது.
ஆமாம், அந்த அளவுக்கு கூட்டம் இருக்குது.
சரிங்க இப்போ. சரிங்க இப்போ. இப்போ தண்ணி வசதி எல்லாமே கொடுத்தாங்களா பவானி?
ஆ புரியலை.
தண்ணி குடிக்க தண்ணியெல்லாம் கொடுக்குறாங்களா?
ஆ மூலிகை தண்ணி அங்கங்கே கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க எப்பவும் போல்.
சரிங்க இப்போ.
அதே மாதிரி போலீஸோட பாதுகாப்பும் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. இருந்தாலும் நம்ம சாமிகள் தான் மீறி போய்கிட்டே இருக்குது. என்ன கயிறாக இருந்தாலும் குமிச்சு குமிச்சு போய்கிட்டே இருக்காங்க.
ஓ, நம்ம அப்போ பக்தர்கள் கொஞ்சம் இது பண்ணுறாங்க.
ஆமாம், பக்தர்கள். ஆமாம், அவங்களும் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு எவ்வளோ முயற்சி பண்ணுறாங்க. இங்கிட்டு கண்ட்ரோல் பண்ணால் அங்கிட்டு போகிறாங்க, அங்கிட்டு கண்ட்ரோல் பண்ணால் அங்கிட்டு போ போய்கிட்டே இருக்கிறாங்க.
பொறுமை வேணும்.
ஆனால் ஆமாம்.
இப்போ நம்ம வந்து ஒரு மண்டல காலம் விரதம் இருந்து ஐயனை தரிசிக்க போகிறோம்.
ஆ
அந்த நேரத்தில் பொறுமை காக்கணும் தான் நம்ம சென்ற ஆண்டிலிருந்து கேட்குறோம்.
ஆமாம்.
ஆனால் ஒரு சில சாமிகள் இந்த மாதிரி பண்ணுற போது நம்ம காவல்துறையும் குறை சொல்ல முடியாது பகவானே.
ஆ ஆ ஆமாம்மா, பக்தர்கள் வந்து அவங்களுக்கு வந்து ஒத்துழைப்பு அதை கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அவங்களும் முயற்சி பண்ணி தான் பார்க்குறாங்க. ஏன்னா இவ்வளோ முப்பது நாள் நாற்பது நாள் ஒரு மணி நேரம் விரதம் இருந்துட்டு போகிறாங்க. அங்கே மிஞ்சி போனால் ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் தான் அதிகமாக போகுது.
கண்டிப்பாக கண்டிப்பாக
இவங்க பொறுமையாக இருந்தால் அங்கேயும் சாமி நல்லா நின்று பார்த்துட்டு வரலாம், நம்ம தரிசனம் பண்ணலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக பகவானே. கண்டிப்பாக கண்டிப்பாக ஐப்பா.
இவங்க பொறுமை இல்லாததுனால தான் அவங்களும் ஃபாஸ்ட்டாக அனுப்பிவிட்ற மாதிரி இருக்காங்க.
சாமி சரணம், சாமி சரணம். உண்மை உண்மை ஐப்பா, ஐயா உண்மை.
ஆ உண்மையிலேயே அதுதான் பிரச்சனை சாமி.
இப்போ அங்கே சனி நேரத்தில் தங்கியிருக்கீங்களா ஐப்பா? சனி நேரத்தில் தங்கியிருக்கீங்க.
ஆ இல்லை, இப்போ நாங்கள் வந்து நிலக்கல் வந்துட்டேன்.
ஓ, அங்கே சாமி கும்பிட்டு வந்துட்டீங்க என்ன ஐயப்பா?
வந்துட்டோம். ஆமாம், இன்னைக்கு நெய் அபிஷேகம் வந்து இன்னைக்கு கிடையாதாம்,
ஆமாம், இப்போ நாளைக்கு காலையிலேருந்து தான் அபிஷேகம்.
நாளைக்கு காலையில். அதனால எங்கள் குரூப்போடு வந்தவங்கள ஒரு ரெண்டு சாமி அங்கே இருக்கிறாங்க.
ஓ, நீங்கள் மட்டும் வந்துட்டீங்க, மற்ற சா ரெண்டு சாமி மட்டும் நெய் அபிஷேகம் பண்ண இருக்காங்க.
ஆ ஆமாம், ரெண்டு சாமி அங்கே இருக்கிறாங்க. அவங்க காலைல வந்து நெய் அபிஷேகம் பண்ணிவிட்டு அவங்க வருவாங்க. அன்ன வரைக்கும் நாங்கள் நிலக்கல்ல தங்கியிருக்கிறோம்.
ஓகே இப்போ, ஓகே இப்போ ரொம்ப சந்தோஷம் ஐயப்பா.
ஆ ஓகே சார், நல்லபடியாக, ரொம்ப நல்லபடியாக பண்ணோம் சாமி.
ஐயா நல்லா தரிசனம் பண்ணிட்டீங்களே? சாமி சார், ரொம்ப சந்தோஷம் மேடம், ரொம்ப சந்தோஷம் உங்களுடைய கருத்துக்கு.
சாமி சரணம், சாமி சார், சாமி சார்.
சாமி சார், சாமி சார்.